வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒரு குடும்பம் செல்வ செழிப்புடன் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்வதற்கு குலதெய்வத்தின் அருள் மிகவும் முக்கியமாகும்.
iZat channel.
ஒருவர் தன் குலதெய்வத்தை வேண்டி தொடங்கும் காரியம் அனைத்துமே வெற்றியில்தான் முடியும். திருமணத்திற்கு முன் பெண்கள் தன் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா போன்ற அவர்களின் முன்னோர்கள் வழி வழியாக தெய்வமாக வழிபட்டு வந்த குலதெய்வத்தை திருமணத்திற்கு பின்பும் தொடர்ந்து வணங்கலாமா என்ற பெரும் சந்தேகம் நம்மிடையே நிலவுகின்றது.
Watching iZat channel.
அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வணங்கலாமா? நாம் வணங்கும் தெய்வங்களுள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது குலதெய்வ வழிபாடு.
iZat channel.
நம்மை நாள்தோறும் காத்து வழி நடத்தும் குலதெய்வத்தை வழிபடாமல் இருப்பவர்கள் பலவிதமான இன்னல்களை சந்திப்பார்கள். அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கும் குலதெய்வ வழிபாட்டை நாம் எப்போதும் மறக்காமல் வழி வழியாக வரும் நம் சந்ததியினருக்கும் குலதெய்வத்தின் பெருமையை கூறி அவர்களும் தவறாமல் வழிபட கற்றுத்தர வேண்டும். சில குடும்பங்களில் தாத்தா அல்லது தகப்பன்மார்கள் இறந்த பிறகு குலதெய்வ வழிபாட்டையே நிறுத்தி விடுவார்கள்.
Watching channel.
அந்த சந்ததியோடு அந்த குலதெய்வ வழிபாடு என்பது தடைபட்டு விடுகிறது. இது குடும்பத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும் சூழ்நிலை உருவாகும். காப்பாற்றுவதற்கு ஆளே இல்லையா என்று கவலைப்படும் அளவிற்கு பிரச்சனைகள் உருவெடுக்கும். பெண்கள் தங்கள் தந்தையின் முன்னோர்களால் வழிபட்ட குலதெய்வத்தை திருமணம் ஆகும் வரை பக்தியுடன் கும்பிட்டு வருவார்கள். ஆனால் திருமணம் என்னும் பந்தத்திற்கு பிறகு புகுந்த வீட்டில் தன் கணவன் வணங்கும் குலதெய்வத்தை வழிபடுவார்கள்.
Watching iZat channel.
திருமணம் முடிந்து புகுந்த வீடு செல்லும் பெண்கள் அவர்கள் வணங்கும் தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை விசேஷ நாட்களிலும் பண்டிகை மற்றும் விரத நாட்களிலும் வழிபடவில்லை என்றாலும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் அந்த பெண்ணிற்கு ஆயுள் முழுவதும் கிடைக்கும் என்பதே உண்மை. புகுந்த வீடு செல்லும் பெண்களை கணவன் வீட்டு குலதெய்வத்திடம் பிறந்த வீட்டு குலதெய்வமானது தாமே ஒப்படைக்கின்றது என்கிறது சாஸ்திரம்.
Watching channel.
திருமண சடங்கானது அக்னி தீபத்தை சாட்சியாக வைத்து நடக்கும்போது இரண்டு வீட்டு குலதெய்வங்களும் அக்னி தீபத்தில் நின்று மணமக்களை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது, ஐதீகமும் கூட.
மணமகளின் குலதெய்வம் அவளை பாதுகாக்கும் பொறுப்பை மணமகனின் குலதெய்வத்திடம் ஒப்படைத்து விடுகின்றது.
Channel.
பொறுப்பு தன்னிடம் இல்லை என்றாலும் அவளை பாதுகாக்கும் பணியிலிருந்து அந்த பெண்ணின் குலதெய்வமானது முழுமையாக தன்னை விடுவித்துக் கொள்ளாது என்கிறது சாஸ்திரம். புகுந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடும் போதே பிறந்த வீட்டு குலதெய்வமும் சந்தோஷமடைந்து அந்த பெண்ணிற்கு ஆசீர்வாதத்தை வழங்கிவிடும். திருமணத்திற்கு பின் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடக்கூடாது என்று இல்லை. அவர்களை வணங்க எந்த தடையும் கிடையாது. ஆண்களை அவர்கள் குலதெய்வம் காக்கும். ஆனால் பெண்களை பிறந்த வீட்டு குலதெய்வமும் புகுந்த வீட்டு குலதெய்வமும் காத்து வழி நடத்தும். அவர்களின் துணையும் அருளும் ஆசியும் அவர்களுக்கு எப்போதும் கிடைக்கும். ஆதலால் திருமணமான பெண்கள் தன் தந்தை வீட்டின் குலதெய்வத்தை திருமணத்திற்கு பிறகு வணங்கக்கூடாது என்றில்லை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அல்லது மனதில் நினைக்கும் போது உங்களுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அந்நேரங்களில் அந்த பெண்ணின் தந்தை வழி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டாலே போதும். குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் அந்த பெண்ணிற்கு கிடைத்து வாழ்வு சந்தோஷமாக மாறிவிடும். மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.